கைவேலும் இருக்குமடா, பூமி எல்லாம் ஆளுமடா. மக்கா கண்ட கண்ட தெய்வம் என்று
கையெடுத்தால் பலனும் உண்டோ?
ஏ உண்டு பண்ணி வைத்தது
பொருளை தேடாமல்
அந்த கோயில் தெய்வம் என்று
கையெடுப்பான் சண்டாளன்.
சும்மா வந்தோம், சாமியை கும்பிட்டோம், அன்னம் சாப்பிட்டா அந்தால அடுத்த வருஷம் வரலாம்னு நினைக்கப்படாது. மனசுல உறுதியா இருக்கணும். எந்த நேரத்திலும் நோய் நொம்பலம் என்று வரலாம். ஏன்னா நம்ம தான் மனுஷன், மனுஷனாட்டு நடக்கலையே, அப்ப நோய் வரத்தானே செய்யும். அப்படி நோய் வருகின்ற பொழுது ஆண்டவனை மாற்றியவுடன் நோய் தீரும் நினைக்காதே. ஆமா, பட்டா போட்டு இருக்கிறான், இங்க வா, அங்க வா, அங்க வான்னு விளம்பரம் பண்ணியே கேட்கிறான். இந்து மதம், இந்த இந்து தர்மம் உலகத்திலே விளம்பரம் இல்லாத ஒரே தர்மம் இந்து தர்மம்.